ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Lavanya dhinesh. இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் உளுந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றரை துண்டு பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நான் மாவு கூட சேர்த்து போட்டு அரை அரைச்சிருவாங்க. ஏன்னா குழந்தை வாயில் தென்படாமல் இருக்கிறதுக்காக. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு உளுந்தை நல்லா கழுவி சேர்த்துக்குங்க. இதை அப்படியே மிக்சியில் நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இடையில கையை விட்றோம். இந்த மாதிரி தான் வீடியோ எடுக்க விடாமல் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒன்றரை வெங்காயம் சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸு. அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை பிச்சு போட்டு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போது மிளகு முழுசாக ஆட் பண்ணாமல் பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது வாயில் தென்பட்டாலும் அதுவும் சாப்பிட மாட்டாங்க. இது பொடி பண்ணி போட்டோம்னா எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இதை நல்லா எல்லாத்தையும் போட்டு ஒன்றா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இதில் மாவை ஆட் பண்ணிக்கலாம். மாவை சேர்த்தாச்சு. மாவை சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா மாவோட ஒன்றா இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெய் காய வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. அடுப்பில் எண்ணெயும் காயுது, நல்லா காஞ்சிச்சு. வாங்க இப்போ வடையை போட்டு எடுக்கலாம். செக் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லாவே எண்ணெய் காஞ்சிடுச்சு. நல்லா பாருங்கள், அந்த பபுள்லாம் நல்லா சூப்பராக வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து வடை தட்டி போட்டுக்கலாம். உளுந்தம் வடையில் ஸ்பெஷலாக அந்த நடுவில் அந்த ஹோல் தாங்க முக்கியம். அதை கரெக்டாக போட்டுக்குங்க. நான் வந்துட்டு அரிசி மாவுலாம் அவ்வளோவா ஆட் பண்ண மாட்டேங்க. உளுந்த மாவுலேயே நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி உளுந்தம் வடை. இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.